Hi friends, S I exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கப்பட்ட கொஸ்டின், விடுபட்ட எண்ணை காண்க. இப்போ இந்த பிக்சரில் பார்த்தோன்னா எட்டு, பதினஞ்சு, இருபத்தொம்போது, ஐம்பத்தி ஏழு, நூற்றி பதிமூணு இங்கே என்னன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்பரில் நம்பருக்கு என்ன தொடர்புன்னு பார்க்கணும். இப்போ எட்டு கூட எந்த நம்பரை ஆட் பண்ணோண்டா பதினஞ்சு வரும், ப்ளஸ் ஏழு ஆட் பண்ணோண்டா பதினஞ்சு வரும். பதினஞ்சு கூட எந்த நம்பரை ஆட் பண்ணோண்டா இருபத்தொம்போது வரும், பதினாலு. இருபத்தொம்போது கூட எந்த நம்பரை ஆட் பண்ணோண்டா ஐம்பத்தி ஏழு வரும், இருபத்தி எட்டு. ஐம்பத்தி ஏழு கூட எந்த நம்பர் ஆட் பண்ணோண்டா நூற்றி பதிமூணு வரும், ஐம்பத்தி ஆறு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு, பதினாலு, இருபத்தெட்டு, ஐம்பத்தி ஆறு இந்த நம்பரோட ரெண்டு ரெண்டு மடங்காக கூட்டிகிட்டு போயிருக்கு. ஏழை ரெண்டால் பெருக்கணுண்டா பதினாலு வரும், பதினாலு ரெண்டால் பெருக்கணுண்டா இருபத்தெட்டு வரும், இருபத்தெட்டை ரெண்டால் பெருக்கணுண்டா ஐம்பத்தாறு வரும், ஐம்பத்தாறை ரெண்டால் பெருக்கணுண்டா நூற்றி பன்னெண்டு வரும். நூற்றி பதிமூணையும் நூற்றி பன்னெண்டையும் ஆட் பண்ணால் என்ன ஆன்சர் வருமோ அதுதான் ஃபைனல் ஆன்சர். நூற்றி பதிமூணு ப்ளஸ் நூற்றி பன்னெண்டு ஆட் பண்ணோண்டா நமக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும். இதுதான் ஃபைனல் ஆன்சர். எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கப்பட்ட கொஸ்டின், விடுபட்ட எண்ணை காண்க. இந்த சம்மு வந்து டேபிள் ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க நம்பரில் என்ன தொடர்புன்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு ப்ளஸ் பண்ணியிருக்காங்களா, மைனஸ் பண்ணியிருக்காங்களா, பெருக்கியிருக்காங்களா, ஸ்கொயர் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். இந்த சம்மில்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்பரு ஆறை வந்து மூணால் வகுத்து அந்த கிடைச்சிருக்க ஆன்சரை வந்து நாலால் பெருக்கியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆறை வந்து மூணால் வகுத்தோம்னா நமக்கு ரெண்டு கிடைக்கும். அந்த ரெண்டை வந்து இந்த நம்பர் நாலால் பெருக்கியிருக்காங்க. பெருக்கணுன்னா நமக்கு எட்டு கிடைக்கிது. இந்த ஆன்சர் கிடைச்சிருச்சு. அடுத்து செகண்ட் வந்து பதினெட்டை வந்து ரெண்டால் வகுத்தோண்டா நமக்கு வந்து ஒம்பது கிடைக்கும். அந்த ஒம்பது ஆன்சரை இந்த கீழே இருக்க நம்பர் மூணால் பெருக்கியிருக்காங்க. பெருக்கணுண்டா இருபத்தேழு. இந்த ஆன்சர் கிடைச்சிருச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து பதினஞ்சு, பதினஞ்சை வந்து அஞ்சால் டிவைட் பண்ணோண்டா நமக்கு ஓரஞ்சா அஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, மூணு கிடைக்கும். இங்கே வந்து கொஸ்டின் மார்க் இருக்கிற இடத்துல நம்ம எக்ஸுன்னு வச்சுக்கலாம். எக்ஸு ஈக்குவல் டு இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணுன்னா நமக்கு என்ன ஆன்சர் வரணும்னு சொல்லியிருக்காங்க, ஒம்பது வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஒம்பது. அப்போ மூணு எக்ஸு ஈக்குவல் டு ஒம்போதுண்டா எக்ஸ் என்னான்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒம்பது டிவைடட் மூணு, ஒரு மூணா மூணு, மும்மூணா ஒம்பது. அப்போ எக்ஸோட வேல்யூ இங்கே வந்து நமக்கு வந்து மூணு. ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு இந்த சம்மம் எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்கப்பட்ட விடுபட்ட எண்ணை காண்கல ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின். இப்போ இதில் பார்த்தோம்னா ரெண்டு பிக்சர் கொடுத்துருக்காங்க.
இந்த ஃபஸ்ட்டு பிக்சரில் பார்த்தோன்னா ஒம்பது ஆறு பதினாலு நாற்பது கொடுத்துருக்காங்க. இந்த பிக்சரில் எட்டு, இங்கே கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க, பத்து முப்பத்தெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா இந்த நம்பர்களுக்கெல்லாம் என்ன தொடர்புன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ இந்த பிக்சரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நம்பர் ஒம்போதை ஆறையும் பெருக்கியிருக்காங்க. பெருக்குனா ஐம்பத்தி நாலு வரும். அது கூட இந்த நம்பரை கழிச்சிருக்காங்க. கழிச்சோன்னா என்ன ஆன்சர் வரும்னா நாற்பது தான் வந்துருச்சு. அதே மெத்தட் படி இந்த பிக்சர்லேயும் ஃபாலோ பண்ணணும். இப்போ எட்டு இன்ட்டு இந்த கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்கதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். மைனஸ் டென் ஈக்குவல் டு எத்தனை, முப்பத்தி எட்டு வரும்னு சொல்லியிருக்காங்க. ம் அப்போ எட்டு x minus ten equal to முப்பத்தி எட்டு. இந்த எட்டு எக்ஸ் எங்கேயே வச்சுக்கலாம். இந்த முப்பத்தி எட்டு இந்த மைனஸ் டென்னுன்றது ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வர்றப்ப ப்ளஸ் டென் ஆயிரும். இப்போ எட்டு எக்ஸ் is equal to நாற்பத்தி எட்டு. இப்போ எக்ஸ் is equal to நாற்பத்தி எட்டு டிவைடட் எட்டு, ஓரட்டா எட்டு, ஆறட்டா நாற்பத்தெட்டு. இப்போ எக்ஸ் is equal to ஆறு. ஆப்ஷன் ஏ கரெக்டான ஆப்ஷன்.